உண்மையா சொல்லணும் அப்படின்னா இந்த Bigg Boss eight Tamil Vijay Sethupathi அண்ணா அவர்களுடைய ப்ரோமோ அது வந்து பல பேருக்கு, அதாவது முக்கியமா இப்ப ஒருத்தருடைய இடத்தை இவர் வந்து ஃபில் பண்ணக்கூடாது, நிரப்பக்கூடாது அப்படின்னு அந்த ஆவலா வந்து பார்த்தவர்களுக்கு என்ன சொல்லலாம், ஒரு தரமான ஒரு அடியை கொடுத்திருக்கு அப்படி என்பதுதான் மீனிங். அது மக்களே வந்து வெளிப்படுத்தியிருக்கார்கள். ஸோ மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களுடைய இந்த Bigg Boss eight Tamil promo Kamal Haasan அவர்கள் ஒரு வருடத்துல பண்ண ஒரு விடயத்தை இருபத்தொரு மணித்தியாலத்துக்குள்ள பிக் பாஸ் எயிட் தமிழ் பண்ணியிருக்கு, விஜய் சேதுபதி அவர்களுடைய ப்ரொமோ பண்ணியிருக்கு. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதே சேனல், அதே சப்ஸ்கிரைபர்ஸ், ஆனால் ஹோஸ்ட் மட்டும் வேற, அதோட ரிசல்ட் வந்து வேற. ஸோ இதுதான் மக்கள் சக்தியோட பவர் அப்படி என்பது. ஸோ மக்கள் செல்வனுக்கு மக்கள் கொடுத்த பரிசு அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம், முக்கியமான ஒரு விடயம். அடுத்தது வந்து இப்போ பல பேர் கேட்டீங்க, பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு போக இருக்கிற போட்டியாளர்களோட photo shoot, video shoot, A V shoot அதெல்லாம் முடிஞ்சுது அப்படின்னு சில இடங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்குது. பெரிய பெரிய இடங்கள், ஆங்கில பத்திரிகைகள், ஆங்கில மேகசின்கள் எல்லாமே வந்து சில இடங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்க. அடுத்தது வந்து சில பேர் இப்போ லண்டன்ல இருக்கிறவங்க, கனடால இருக்கிறவங்க, அங்கிருந்து இங்கே இருக்கிறவர்கள், இலங்கையில் இருக்கிறவங்க, ஏன் நம்ம இந்தியாவில் இருப்பவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறவர் சில பேர் கூட நான் பிக் பாஸுக்கு போவேன், பிக் பாஸ் டீம் கூப்பிட்டா நான் வந்து போவேன், நான் வந்து பிக் பாஸுக்கு போக இருக்கிறேன் இப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கெல்லாம் ஃபோட்டோ ஷூட் முடிஞ்சுதா, அதனால தான் அவங்க அப்படி கன்ஃபார்மாக சொல்கிறாங்களா அப்படின்ற கேள்விகள், அதற்கான பதில்கள். சரிங்களா? ஸோ இந்த விடயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய மிகப்பெரிய சக்சஸ் என்ன அப்படின்னா கமல்ஹாசன் அவர்களுடைய பிக் பாஸ் செவன் தமிழ் அதோட முதலாவது ப்ரோமோ விஜய் டிவி, அதே சேனல், அதே இருபத்தஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ், ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பிக் பாஸ் செவன் தமிழோட முதலாவது ஒஃபிஷியல் ப்ரோமோ ஃபர்ஸ்ட் அப்டேட் அது வந்து விஜய் டிவியில் வருது. கமல்ஹாசன் அவர்கள் அந்த கடல், அந்த சூரியனு அதை பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி அந்த ஒயிட்டு ஒயிட்டோ ஒரு ஆஷ் கலர் கோட் போட்டுட்டு அப்படியே திரும்புறாரு. அப்படியே பிக் பாஸ் செவனோட ஐ லோகோ பிஜிஎத்தோட வருது. இப்போ நம்ம சீசன் எயிட்டுக்கு விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் என்ன பண்ணாரோ அதை இவர் வந்து கடலை பார்த்து கொண்டிருக்கிற மாதிரி கோட் ஷூட்டை போட்டுட்டு திரும்புவார். அந்த ஐ லோகோ அப்படியே வரும், பிஜிஎம் வரும். சேம் இதுதான், கிட்டத்தட்ட சேம் டைமிங் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு வியூ வந்து போயிருக்கு. ஒரு வருடம் ஒரு மாதம் பதிமூணு நாட்கள் இடைவெளியில இருபத்தெட்டு இருபத்தெட்டாயிரம் லைக்கு. சரிங்களா? இது வந்து ஆறு சீசன் முடிஞ்சு ஏழாவது பிக் பாஸ் சீசன் தொடங்கி இருக்கு. அசீம் மக்களோட அதிகபட்சமான ஓட்டுகளில் சீசன் சிக்ஸில் வென்று கமல்ஹாசன் அவர்களுடைய பல என்ன சொல்லலாம் தடைகளை தாண்டி அசீம் அவர்கள் வெற்றி பெற்றாரு மக்கள் ஆதரவோட. அப்போ அடுத்த சீசனுக்கு வந்து வந்த வியூ பிக் பாஸ் சீசன் செவனோட முதலாவது ப்ரொமோக்கு வந்த வியூ லைக்கு இவ்வளவுதான். சரிங்களா? இருபத்தஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற சேனல்ல ஏழு வருஷம் தொடர்ந்து பிக் பாஸை நடத்துகிற ஒரு சேனல்ல பிக் பாஸுக்குன்னே அந்த சேனல்ல மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. ஸோ இது கமல்ஹாசன் அவர்களுடைய ரிசல்ட். நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பிக் பாஸ் ஷோவை ஹோஸ்ட் பண்ண போறாங்க. கிட்டத்தட்ட சோசியல் மீடியால பல இடங்கள்ல வந்துட்டு அவர் தான் அப்படின்னு. அப்ப அதே இருபத்தஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற விஜய் டெலிவிஷன் நேற்று ஆறு மணிக்கு அந்த ப்ரொமோ, முதலாவது பிக் பாஸ் எயிட் தமிழோட ப்ரொமோ விஜய் சேதுபதி அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஹோஸ்டா பண்றாங்க. கோட்டு ஷூட்டு போட்டுக்கிட்டு அப்படியே வந்து அவருடைய ஷெடோ வருது, அப்படியே முகம் அதுல வெளிச்சம் வருது, பின்னுக்கு பிக் பாஸ் எயிட் தமிழோட ஐ லோகோ வருது, பிஜிஎம் வருது. கிட்டத்தட்ட அதே டைமிங்கு அதே ஸ்டைலில் ப்ரொமோ, பட் காஸ்ட் மட்டும் வேற, காஸ்ட் அது மட்டும் வேற. சரிங்களா? ஆனா வந்திருக்கிற வியூ இருபத்தொரு மணித்தியாலத்துல பத்து லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு. அப்ப கமல்ஹாசன் அவர்கள் ஒரு வருடம் ஒரு மாதம் பதிமூணு நாட்கள்ல எடுத்தது ஜஸ்ட் பதினோரு லட்சம் வியூ தான். ஆனா இங்க விஜய் சேதுபதி அவர்கள் இருபத்தொரு மணித்தியாலத்துல பத்து லட்ச பத்து லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு வியூ எடுத்துட்டாரு. ஆல்ரெடி முந்தியாச்சு. Within one day, within twenty four hours நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி நாலு லைக்ஸ். ஸோ இதுதான் மக்கள் சக்தியோட பவர், இதுதான் மக்கள் சக்தியோட பவர். ஸோ எவ்வளவு தூரம் மக்களுக்கு கமல்ஹாசன் அவர்களை அந்த ஷோவை நடத்த பிடிக்கல அப்படி என்பதை இந்த ப்ரோமோ காமிச்சிருக்கு. எவ்வளவு தூரம் மக்கள் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை இந்த மக்களுக்கான biggest reality T V show in India, the biggest platform, biggest show, அந்த பிக் பாஸ்ல பிக் பாஸ் ஹோஸ்டா விஜய் சேதுபதி அவர்கள் மக்கள் செல்வன் அவர்களை வரவேற்று கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் அப்படி என்பதற்கு இந்த வியூவும் இந்த லைக்கும் அதுல வந்திருக்கின்ற காமெண்ட் செக்ஷனுமே வந்து ஒரு சிறந்த உதாரணம். கமல்ஹாசன் அவர்கள் விலகிறன் என்ற போஸ்டர் கமெண்ட் செக்ஷன்ல கொண்டாடினவர்கள் எக்கச்சக்கம், ஐயா நல்லது பிறந்தது அப்படின்னு. அதே போல விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய ப்ரொமோவை வரவே வரவேற்றவர்கள் எக்கச்சக்கம், இனிமேல் நல்ல காலம் வாங்க வாங்க அப்படின்னு. இதுதான் மக்கள் சக்தியோட பவர். நல்லது செஞ்சா மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, கெட்டது செஞ்சா துரத்திடுவாங்க. இது வந்து பிக் பாஸ் எயிட் தமிழோட மாபெரும் வெற்றி, மக்கள் செல்வனோட மாபெரும் வெற்றி. இது வந்து மக்களை காமித்திருக்கார்கள், கொண்டாடி இருக்கார்கள். சரிங்களா? சரி, அடுத்த விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் எயிட் தமிழுக்கு நான் போக போறேன். எனக்கு கால் வந்துச்சு, நான் போவேன். கால் வந்துச்சு, ஃபோட்டோ ஷூட் எடுத்தேன். சில பேர் அவங்களா சொல்லி கொண்டிருக்காங்க, இன்டர்வியூ போட்டு கொண்டிருக்காங்க. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ரூல்ஸே என்ன அப்படின்னா, அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் மூணு டைம் இன்டர்வியூ நடக்கும். சரிங்களா? அதில் ஒன்று நேரடியாக நடக்கும், அப்போ ஃபோட்டோ ஷூட் வீடியோ ஷூட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? பார்ப்பாங்க உங்களுடைய இதை. ஒரு ஒரு படத்துக்கு ஒரு ஹீரோ எடுக்கிறதுக்குள்ள எல்லாம் பார்ப்பாங்கல்ல, அது மாதிரி தான் ஹீரோ ஹீரோயின் எடுக்கல, அப்படி தான் இங்கேயும். அப்போ அதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இன்டர்வியூவில் சொல்லிடுவாங்க, இப்படி நீங்கள் இப்படி கால் வந்துச்சு, இல்லை நீங்கள் பிக் பாஸுக்கு போக இருக்கீங்க, கன்ஃபார்ம் ஆகிட்டீங்க, அப்படியான விடயங்களை நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது அப்படி என்பதான். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேணும்னா சொல்லலாம், அதுவும் வெளியில் சொல்லாமல் சொ சொல்லக்கூடாதுன்னு சொல்லித்தான் சொல்லணும். இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல்ஸு எந்த பிக் பாஸாக இருந்தாலும். அப்படி இருக்கக்குள்ள பல பேர் இன்டர்வியூவில் அவங்களாவே ஒருத்தவங்களை வச்சு போட்டு நான் பிக் பாஸுக்கு போக போகிறேன் அப்படின்னு, அப்படி எனக்கு பிக் பாஸ் கால் வந்துச்சு அப்படின்னு சில பேர் போஸ்ட்டு, அதெல்லாம் தங்களை தாங்களே ப்ரொமோட் பண்ணுறதான். அவங்கெல்லாம் இந்த சீசனில் வரமாட்டாங்க, எழுதி வச்சுக்கொள்ளுங்க. யார் யார் நான் இந்த சீசன் பிக் பாஸ்க்கு போக போகிறேன், கால் வந்துச்சு, வந்தா போவேன் அப்படின்னு சொன்னார்களோ அவங்க வரமாட்டாங்க. நூறு வீதம் சான்ஸே இல்லை. இதை வேணும்னா மார்க் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஷோ ஆரம்பிக்கக்குள்ள அந்த கான்ட்ராக்ட் லிஸ்ட் வரைக்குள்ள நம்ம சொன்னது கரெக்டாக இருந்துச்சா இல்லையான்றதை பாருங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது சில விடயங்கள் என்ன அப்படின்னா, ஆமாம், இந்த மெகேசில் வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள எழுபது எழுபத்தஞ்சு வீதமான போட்டியாளர்களோட தேர்வு வந்து மூணு இன்டர்வியூ முடிஞ்சு அவங்களுக்கான video shoot, photo shoot, A V shoot அதெல்லாமே வந்து எடுக்கப்பட்டிருக்கு. சில விடயங்கள் ஒத்திகை பார்க்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இனிமேல் வந்து அந்த அக்ரிமெண்ட் வேலை தான் பாக்கி அப்படின்றது தகவல். கிட்டத்தட்ட ஒரு எண்பது வீதம்னு வைங்களேன், வைல்ட் கார்டு என்ட்ரிக்கு மட்டும் பார்த்து கொண்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல். சரிங்களா? So Bigg Boss eight Tamil வேற லெவலில் கலக்க போகுது உறுதி. அதற்கு நம்ம ஆவலாக வெயிட் பண்ணுறோம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.